அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு இலகுவாக நம்ம ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ஒவ்வொரு லக்கணத்துல போய் பிறந்தவங்க டெய்லி அவர்கள் எந்த இடத்திற்கு போய் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு டச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நம்மளுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு விதி இருக்கிறது. 12 லக்கணங்களுக்குமே ஒவ்வொருத்தரும் எந்த இடத்திற்கு போய் வந்தால் அவர்கள் அன்றைய பொழுது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியங்கள் இருக்குது. அதை ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்றேன், பரிச்சித்து பாருங்கள். வெற்றி கிடைத்தால் வாங்கி கொள்ளுங்கள். உடனே போன உடனே ஒவ்வொரு காரியத்தையும் உடனே அன்றைக்கு வேலை நடந்துரும் அப்படிங்கிற ஒரு என்ன இது ஒரு எதிர்பார்ப்போடு எங்கேயும் போகாதீங்க. ஒரு எதிர்பார்ப்போடு எங்கேயும் போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா நாம் இன்று வரை எதிர்பார்த்து போன காரியங்கள் நடக்காது. அது நடக்காது. அப்ப போவோம், நடந்தா ஓகே, இல்லைன்னா அதுக்கு பிறகு அந்த காரியத்தை நம்ம வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய மனோநிலையில தான் நம்ம இருக்கணுமே தவிர, ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு கட்டுப்படணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு நம்ம கட்டுப்படணும். அந்த விதத்தில் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு மேச லக்கணத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அப்ப மேச லக்கணத்துல போய் பிறந்தவர் என்ன சார், டெய்லி இந்த பேங்க் இருக்கு இல்லையா, எந்த பேங்க் இருந்தாலும் சரிதான். ஏன்னா அங்க பேங்க் என்பது பண நடமாட்டம் உள்ள இடம்தான். ஒன்று பணத்தை போட வருவான், பணத்தை எடுக்க வருவான், அல்லது தன்னுடைய அடமானம் வச்சுட்டு அவன் போகும்போது ஒரு மஞ்சப்பையில பணத்தை கொண்டு போவான். அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஆன் the வே உங்க ஊர்ல போகும்போது அந்த பேங்க் லேசா உள்ள போய் என்ட்ரி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் சும்மா உட்காருங்க. உங்களை யாரும் கேட்க போறது கிடையாது. நீங்க என்ன கொள்ளையடிக்கவா போறீங்க, கர்மா வேலை செய்கிறதா என்பதை பார்க்க போறீங்க. அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பேங்குக்கு அப்படியே போய் டச் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்க பொருளாதார நிலை உயரும். அதற்கடுத்து இந்த சென்ட் எல்லாம் விற்பாங்க இல்லையா, பெர்ஃப்யூம்ஸ். அப்ப நீங்க என்ன செய்யலாம்னா சென்ட்டு லேசா ஸ்ப்ரே பண்ணிக்கிடணும். சென்ட்டு பெர்ஃப்யூம்ஸ் விற்கிற கடைகளுக்கு லேசாக டச் பண்ணிட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக மேச லக்கணத்திற்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க இந்த பத்திரம் எழுதுற வெண்டர் இருக்காங்க இல்லையா, பத்திரம் எழுதுகின்ற வெண்டர், கடை அதெல்லாம் ரிஷப லக்கணத்திற்கு இந்த பத்திரம் எழுதுகிற வெண்டர்களுக்கு போய் இப்போ கடைகளுக்கு போனீங்கன்னா பத்திரம் எழுதி அன்னன்னைக்கு வருமானம் வந்து அதிகமான பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வந்து பெரிய பணப்புழக்கம் நல்லதாக இருக்கும். ஆமாம், அப்போ அந்த வெண்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னா நல்லா பத்திரம் எழுதி நிறைய அன்னைக்கு பத்திரம் நிலத்தை விற்க வந்தவன் வாங்க வந்தவன் எல்லாம் அவங்க வாசல்ல ஒரு 5 பேர் கண்டிப்பாக கூடியிருப்பான். இன்னைக்கு அந்த வெண்டர்ஸ் நல்லா தான் இருக்கான். அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பத்திரம் எழுதும் இடத்திற்கு போவதும், புத்தக கடைக்கு போய் அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன விசிட் பார்த்து 2 புஸ்தகத்தை இப்படி எடுத்து பார்த்துட்டு சரி சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அல்லது ஒரு புத்தக கடை ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுட்டு 5 நிமிஷம் பேசிட்டு போனீங்கன்னால் கூட உங்களுடைய பொருளாதாரம் வளரும். அல்லது செல்போன் கடைக்கு போகணும். அப்போ செல்போன் கடையில் போய் கொஞ்ச நேரம் உங்களுடைய அந்த ஆதிபத்தியத்தை வந்து உங்களுக்கு அந்த 2ஆம் பாவத்தோடு தொடர்புடைய இது பூரா வந்து ரிஷபலக்கணத்திற்கு வந்து பத்திரம் எழுதும் இடம், புத்தக கடை, செல்போன் கடை, இதெல்லாம் வந்து பொருளாதார மேன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிற காரணத்தினால நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மேன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணத்துல போய் யார் பிறந்தாலும் ஜோதிடம் சொல்லுகின்ற இடத்திற்கு போகணும். ஜோதிடம் சொல்லுகின்ற இடத்திற்கு கொஞ்சம் போய் டச் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஜோதிடம் சொல்லுகின்ற இடத்திற்கு போகணும். அல்லது போக்குவரத்து ஆபீஸ் இருக்கு இல்லையா, போக்குவரத்து ஆபீஸ், பணிமனைன்னு போட்டிருக்கோம். அங்கேருந்து கார் வரும், அப்புறம் போகும். அப்ப அந்த பணிமனைக்கு போய் வருவது. நர்சிங் ஹோம், நர்சிங் ஹோம்னா ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரிக்கு போய் அப்படி லேசா டச் பண்ணிட்டு போவது, இதெல்லாம் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும். பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க மகப்பேறு மருத்துவமனைக்கு போகணும். மகப்பேறு மருத்துவமனைக்கு வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். மகப்பேறு மருத்துவமனைக்கு அப்படி போய் இதெல்லாம் ரொம்ப மைண்டூட்டாக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயம். போனீங்கன்னா நடக்கும், அவ்வளவுதான். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சில்லறை விற்பனை கடைக்கு போகணும். சில்லறை விற்பனை கடைக்கு, ரேஷன் கடைக்கு போய் வந்து லேசாக டச் பண்றது, இதெல்லாம் நடத்த முடியுமாண்ணா? நினைச்சா எதை வேணாலும் நடத்த முடியும். அப்ப சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சில்லறை விற்பனை கடை, ரேஷன் கடைக்கு போய் வந்து அது பார்வையில் படும்போது கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கவனித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இரண்டாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் திருமண மண்டபம் சந்தை, திருமண மண்டபம் சந்தை நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். திருமண மண்டபம் பிளஸ் சந்தை. சந்தைன்னா என்னது? நம்ம காய்கறி வாங்குற சந்தை, கூட்டம் நிறையா இருக்கும். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலை வரும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆம்புலன்ஸ் வண்டியை வந்து பாருங்க. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சுன்னா எனக்கு அன்னைக்கு பணம் வந்துடும். ஏன்னா நான் துலா லக்கணம், ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சுன்னா வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சி கேஸ் வாரான் அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒன்றுக்கு டபுளான ஒரு வருமானம் உண்டு என்பது எனக்கு காதுக்கு கேட்டாலே வந்துடும். ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவதற்கு காரணம், ஏன்னா ஒரு விஷயத்தை அனுபவிச்சது வந்து இன்னொருத்த அனுபவிக்கணும். துலாலக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுருச்சா, ஏன்னா காலபுருஷனுடைய 8ஆம் இடம் ஆம்புலன்ஸு. அப்ப என்ன சொல்றாடா, ஆம்புலன்ஸ் சைரன் கேட்டு விட்டது என்று சொன்னாலே ஆம்புலன்ஸ் வண்டியை வந்து என்ன சொன்னா அப்படி நம்முடைய செல்போனுடைய டிஸ்பிளேல வந்து வச்சாலே பொருளாதாரம் வரும். விருச்சிக லக்கணம் ஆன்மீக சம்பந்தமான இடம் கோவில். விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தவன் டெய்லி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு போனாலே ரெண்டாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெட்ரோல் போடுற இடத்திற்கு பெட்ரோல் பங்குக்கு அப்படி போய் டச் பண்ணிட்டு இந்த உணவு விடுதி காலையில ரொம்ப பிஸியா இருக்கும். இட்லி கொடுங்குறவன், தோசை கொடுங்குறவன், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், இந்த இடத்திற்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெட்ரோல் போடும் இடம் உணவு விடுதிக்கு போனீங்கன்னா உங்க பொருளாதார மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். மகர லக்கணத்திற்கு பிறந்தவங்க, மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஸ்கேன் சென்டர், இந்த ஸ்கேன் சென்டருக்கு போனாலோ டாக்டருடைய கிளினிக் போனாலோ கண்டிப்பாக உங்களுடைய ரெண்டாம் பாவம் கண்டிப்பாக வேலை செய்யும். கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பேங்க் போகலாம், டெய்லரிங்க்கு போகலாம், சலூனுக்கு போகலாம். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்க சலூனுக்கு போய் அப்படி லேசா டச் பண்ணிட்டு போனோம்னா பொருளாதார வலிமை கண்டிப்பாக வரும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனை பார்க்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இந்த motor cycle car repair செய்கின்ற இடத்திற்கு போய் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவங்கள் இயங்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய லக்கணத்திற்கு நான் இதை வந்து ஆம்புலன்ஸு நம்ம கார் மூவ் ஆகி போகும்போது ஆம்புலன்ஸ் விவின்னு வந்துச்சுன்னாலே மற்றவர்கள் அதை அவசகுணமாக நினைப்பாங்க. நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய ரெண்டாம் பாவம் வேலை செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு வரும். அதை நான் வந்து பரிச்சித்து பார்த்திருக்கிறேன், கண்டிப்பாக நடக்குது. அதனால ஒவ்வொருவரும் அவர்களுடைய ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த லொக்கேஷன் என்பது இயற்கையாகவே எல்லாத்துக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தருடைய ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய லொக்கேஷன் என்ன, லொக்கேஷன் தெரியணும் இல்லையா? அந்த லொக்கேஷன் நான் இதுதான் இப்போ நான் சொல்றது தான். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கும், எனக்கு பிடிச்சதுன்னா வேற வழியெல்லாம் கிடையாது, போனீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்படி போகும்போது என்ன சொல்றான்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கு அந்த இடங்களுக்கு நடந்து செல்லும் போது அந்த இடத்தை பார்க்கும்போது நம்மளுடைய ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடம் வந்து வேலை செஞ்சிடும். இதெல்லாம் 100%. அதனாலதான் எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க, அன்னைக்கு ஜோதிடத்துல நட்சத்திர நிகண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர நிகண்டு அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு குறிப்பு, ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு சிம்பிள் கொடுத்து வச்சாங்க. இப்ப நம்ம 12 கட்டங்களுக்கு 12 லக்கணங்களுக்கு நீங்கள் உங்களுடைய இரண்டாம் பாவத்தை இயக்கக்கூடிய சக்தி இதுவாக செயல்படுகிறது. பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஆத்மார்த்தமா போகணும். இப்ப இந்த கன்னி லக்கணத்துல எல்லாம் போய் பிறந்தா திருமண மண்டபம் அப்படி டச் பண்ணிட்டு போங்க, சந்தை மக்கள் கூடுகின்றன. அப்ப ஏன் அதை சொன்னா கன்னி லக்கணத்துல போய், ஏன்னா ஏழாம் பாவம் என்பது திருமணம், சந்தை என்று சொல்லக்கூடியது துலாம் என்று சொல்லக்கூடிய தராசு பிடிக்கிற இடம் என்னது துலாமு. அப்ப ஆக்டிவேஷன் ஆயிரும், ஆக்டிவேஷன் ஆயிரும். இப்ப அதற்கடுத்து என்ன சொன்னா இந்த தனுசு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தனுசு லக்கணம். அப்ப பெட்ரோல் போடுற இடத்திற்கு போறதுனால அங்க என்னது வண்டியில பெட்ரோல் பிடிக்க பாமரன் கூட வந்து பெட்ரோல் பிடிக்க வரும். அங்க சனி, பெட்ரோல் என்பது சனி. உணவு விடுதியில சாப்பிட போறோம், காலையில வந்து என்ன ஒரு பரபரப்பு இருக்கும். அங்கேயும் அந்த ஆண்டியும் வருவான், அரசன் வந்து என்ன சொன்னான் இலைய போட்டு வந்து என்ன நீட் பண்ணி எடுத்துட்டு இருப்பான். அப்ப இதெல்லாம் வந்து நமக்கு 100% 100% நாம் ஆத்மார்த்தமாக இந்த இடங்களுக்கு நாம் சென்று வந்து நமக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லா மனிதனுக்கும் என்ன தன்னுடைய தனஸ்தானாதிபதி வேலை செய்யும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை என்பது என்னுடைய ஆணித்தரமான தனிப்பட்ட கருத்து. பயன்படுத்தி பாருங்கள், எல்லோரும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.